கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் ஆண்டவருக்காய் எதையாகிலும் செய்ய விரும்புகிறேன். ஆனால் எனக்கு அதிகம் ஞானம் இல்லையே, எந்த தாலந்தும் இல்லையே. ஆண்டவரை பற்றி சொல்லலாம் என்று பார்த்தால் அதற்கு தைரியம் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? அநேக காரியங்களை குறித்து இதெல்லாம் எனக்கு தெரியாது என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும், ஆனால் என் கூட இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது என் ரட்சிக்கப்படாத குடும்பம் என்ன சொல்லும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும்படி அவர் விரும்புகிறார். அந்த தைரியத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்க போகிறார். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு இவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். தேவ ஜனமே, பேதுருவும் யோவானும் படித்தவர்களா என்றால் இல்லை. அவர்களுடைய தொழில் மீன் பிடிக்கும் தொழில்தான். அந்த மீன் பிடிக்கிற தொழிலை செய்து கொண்டிருந்த அவர்களை கண்டுதான் ஆண்டவர் அழைக்கிறார், என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி. அந்த வார்த்தையின்படியாக அவர்கள் வலைகளை விட்டு ஆண்டவருக்கு பின் சென்றார்கள். ஆண்டவரோடு வந்தவுடனே இவர்களுக்கு தைரியம் வந்து விட்டதா என்றால் இல்லவே இல்லை. ஆனால் ஆண்டவரோடு இருக்க இருக்க ஆண்டவர் அந்த தைரியத்தை கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆரம்பத்தில் ஓடி ஒளிந்தவர்கள் தான் இயேசுவை பிடித்த போது ஐயோ நம்மையும் பிடித்து விடுவார்கள் என்று பயந்து ஓடின பேதுருதான். ஆனால் இன்றைக்கு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள் என்று இவ்வளவு தைரியமாய் பேசுகிறானே. ஜனமே, அநேக நேரத்தில் நாம் பேசுகிறது காரியம் அல்ல. ஏனென்றால் இன்றைக்கு எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் ஞானமாய் பேசுகிறோமா, தைரியமாய் பேசுகிறோமா என்பதுதான் காரியம். அன்றைக்கு பேதுருவும் யோவானும் தைரியமாய் பேசினார்கள். அது மாத்திரம் அல்ல, பரிசேயர் சதுசேயர் திரும்ப அவர்களுக்கு பதில் அளிக்க கூடாதபடிக்கு அவர்களுடைய வார்த்தை இருந்தது. இதற்கு காரணம் என்ன? அவர்கள் பிறந்ததிலிருந்தே தைரியசாலியா என்றால் இல்லை. அந்த தைரியம் எப்படி வந்தது? வேதம் அழகாய் சொல்லுகிறது, இவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்று. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒருவருக்கு ஜெபம் செய்யுங்கள் என்றால் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஐயோ எனக்கு சரியாய் ஜெபிக்க தெரியாது என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? தைரியம் இல்லாமல் இருக்கிறீர்களோ? உங்களுக்கு தைரியத்தை வர வைக்கத்தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரோடு அதிகமாய் இருக்க பிரயாசப்படுங்கள்.
ஆண்டவரோடு அதிக நேரம் செலவிடுங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் தைரியத்தை தேடி ஓட வேண்டாம். இயேசுவோடு இருக்க இருக்க அவரிடத்தில் இருந்த அந்த தைரியம், அவரிடத்தில் இருந்த அந்த ஞானம் நமக்குள் வெளிப்படும். அன்றைக்கு எப்படி பேதுருவும் யோவானும் மீன் பிடித்தவர்கள் தான், ஆனால் அவர்கள் பேசுகிற தைரியத்தை கண்டு, ஞானமாய் பேசுகிறதை கண்டு, இவர்கள் படிக்க கூட இல்லையே, இவர்கள் எப்படி இவ்வளவாய் ஞானமாய் பேசுகிறார்கள் என்று எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாய் அவர்கள் வாழ்க்கை மாறினது. தேவ ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் பயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். ஐயோ அவளா, பயந்து கொண்டே தான் இருப்பாள் என்று எல்லாவற்றிற்கும் நீங்கள் பயப்படுகிறதை குறித்து மற்றவர்கள் ஏளனமாய் கூட பேசலாம். ஆனால் ஆண்டவரோடு இருக்க நீங்கள் உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். அவரோடு இருக்க இருக்க அவரை போல மாறுவது நிச்சயம். அவரை போல பொறுமை உள்ளவர்களாய், அவரை போல தைரியமாய் பேசுகிறவர்களாய், ஞானமாய் பேசுகிறவர்களாய், ஒருவரும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத ஞானத்தை அவர் உங்களுக்கு தருவது நிச்சயம். ஆண்டவரோடு கூடவே இருக்க முயற்சி செய்யுங்கள். தைரியத்தை தேடி நீங்கள் போக வேண்டாம். அவர் உங்களுக்கு கொடுக்கிற தைரியத்தை மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும்படியாய் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.